எப்படி என்றால், இந்த சபைக்கு வந்த காரணம் யார் என்றால் துச்சாதனன் என்ற விளக்கம்.
ஆ துர்சாதனன் புலி
இன்றைய நாள் தினத்துல யார் அழைப்பு?
அண்ணார் ஆ ஓ
ஏன் தமிழ் அழைப்பு? உயிர்
மந்திரியார் எங்க என் தம்பி? என் தம்பி எங்க?
நிக்கிறா பாருங்க, அறுத்துட்ட புளியா மரம் மாதிரி.
அர்த்திட்ட புள்ளியா
அரசர் அரசர் அரச பிள்ளைங்க, அரச பிள்ளை மாதிரி நிக்கிறார் பாருங்க, அரச பிள்ளை மாதிரி.
சொல்லு, என்ன சொல்றியோ?
ஆ ஆ சொல்றேங்க சொல்றேங்க.
வந்திருந்தால் அருகாமையில் வர சொல்லு போ.
ஏய் பிரதாபிலா, ஏன் அண்ணன் வந்தாரா?
ஆ மகாராஜா, ஆ வந்தா வந்தா வந்தா.
எங்க உயிர் சிமாகலாம்.
ஆ போடா. ஆ போடு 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 போடு.
ஏய் ஏடா உயிரே, எனது அண்ணா எல்லாம் உயிர்
என்ன தம்பி துச்சாதனா, தம்பி
அண்ணா, என் தமிழே சருணா வருமா தகலி பாத என் தமிழே சரணம், தங்களி பாத என் தமிழே சரணம். தமிழே உன்னீரு தலடி தண்ணீரே, தலடி தண்ணீரே, தமிழே உன்னீரு தலடி தண்ணீரே. அண்ணா, உன் தம்பியாக இருக்க முடியாது.
தம்பி துச்சாதனா, ஆமா,
வேர்ப்புள்ளிக்கு சம்பளிக்க துச்சாதன அதே கூடி வரட்டும்.
எழுந்திரு எழுந்திரு. அந்த மகமேறி அண்ணா யுகமாக ஆண்டிடும், மகமேறுகிறது யுகமாக ஆண்டிடும், யுகமாக ஆண்டிடும். மகராஜ திரனே வாடி வாடியே, மகராஜ திரனே வாடி வாடியே, நீ வாடி வாடியே. தம்பி துச்சாதனா ஓட்டோட்டமா ஓடி வந்து என்னுடைய பாதத்தில் வந்தபடியால் இன்று போல் என்றும் நீடொழியாக வாழ வேண்டும் என்ற ஆசீர்வாதம்.
அண்ணா, ஆமா அண்ணா, இன்றைய நாள் சுபதினே என்னை ஏன் அழைச்ச?
ஆமா, ஏழு வர போறேன்.
எதற்காக அழைச்ச? அந்த விளக்கம் அண்ணா கேட்கலாமா? ஆடு ஓது வீர் ஓது வீர் கல்யாணம் இல்லாமல் கல்யாணம் இல்லாமலே. அண்ணா, இந்த ராஜ ராஜாக்கள் சொந்த சபையிலே ஏற்கனவே மண்டபத்திலிருந்து என்னை வெளியே அனுப்பிட்டு
தம்பி சூழ்ந்த சபையிலே சதி ஆலோசனை மண்டபத்தில் இருந்து உன்னை அனுப்பிவிட்டு மீண்டும் பிரதகாரனை விடுத்து
என்னை அனுப்பிவிட்டு மீண்டும் இந்த மீண்டும் இந்த சபையில அழைத்திறிய, ஏன் காரணம்? என்ன காரணம்?
ஒன்று உதக்கல நீதி உள்ள எனது தம்பி பதில் வெல்லுவேன் தம்பி துச்சாதனா.
அண்ணா ஆமாண்ணா.
சதி ஆலோசனை மண்டபத்திலே நாம ஆலோசனை செய்தோமே, அது எப்படி அது எப்படி ஏனென்று கேட்டால் அங்கு என்ன நடந்தது?
எப்படியா எப்படினா அந்த கருத்தை சொல்லுண்ணா.
நீங்கள் சென்ற உடனே மாமாவை அழைத்து, மாமா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தந்திரமாக எப்படி அவர்களை வெல்ல வேண்டும் அப்படி என்று கேட்டவுடன் மாமா என்ன உரைத்தார்?
ஆமா அப்படி என்று என்ன உரைத்தார்?
சொல்லு. கொம்பிலே கொம்பு பட்டு தம்பி துச்சாதனா, கொம்பிலே கொம்பு பட்டு
அண்ணா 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 சபா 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 சபா.
நம்ம பாண்டவரை போல் நாமையும் எண்ணிக்கொண்டார். தானே தம்பி துச்சாதனா, தம்பி துச்சாதனா, ஒரு தாண்டிலே நீ போய், ஒரு தாண்டிலே நீ போய்.
அண்ணா என்னய்யா? ஏய் சபாஸ்! ஏய் ஏய் என்னய்யா?
ஆயா
தம்பி அவசரப்படாத, அவசரப்படாத. தம்பி துச்சாதனா, ஒரு தாண்டிலே நீ போய் கொம்பி திரௌபதியை இங்கே பிடித்து இழுத்து வாராய்.
என்னடா என்னடா சபாஸ்!
தம்பி துச்சாதனா, அந்த சதி ஆலோசனை மண்டபத்திலே
ஓ
என்ன என்ன நடந்தது?
அங்கு என்ன நடந்தது? மாமாவை அழைத்து, மாமா தந்திரமாக எப்படி வெல்ல வேண்டும் என்று கேட்கவும்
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 மாமா ஒரு மண்டபத்தை ஏற்படுத்தி தந்திரமாக ஆயவர் ராஜாக்களை வரவழைத்து சூது சொக்கட்டன் ஆடி நாடு நகரம் ஒப்புச்சட்டி வரவோடு அனைத்தையும் பறித்துக் கொண்டு,
ஏற்படுத்தி வரவழைத்து
ஆ
ஆமா
சாதாரணமாவா
ஆ
எப்படியா
அனைத்தையும் பறித்துக் கொண்டு
பருத்து கொண்டு
அனைத்தையும் பறித்துக் கொண்டு
அப்படி என்று உரைக்கவும் மாமா சொன்னபடி சிப்பா சாஸ்திரிகளை கொண்டு வந்து இங்கு அவர்கள் செய்த மண்டபத்தை விட பன்மடங்கு உயர்ந்த மண்டபத்தை ஒன்றை கட்டி
ஆ ஆ
கட்டி
அந்த மண்டபத்தை, ஏன்னா அந்த பஞ்ச பாண்டவர்களே எங்க அண்ணா இருக்கிறார் பாரு தர்மண்ணா, அவர் எப்பயுமே பொறுமைசாலி.
ஆமா தர்மண்ணா பொறுமைசாலி, சாம்பார், ஆமா ஆ
அவர் ஒரு வெண்டைக்காய் சாம்பார் வழ வழ குழ குழ தான் என்ன. ஆ தம்பி துச்சாதனா, ஐவர் ராஜாக்களும் அந்த நிருபத்தை கண்டு முந்தைய முதலாக எங்க வந்தார்கள்?
அண்ணா கண்டு எங்க வந்தார்கள்?
நம்முடைய நாட்டாக இருக்கக்கூடிய டெல்லி அத்திமாநகர் வந்தாங்க.
அத்தியமா நகருக்கு வந்தார்கள்.
வந்த உடனே வந்தவர்களை வரவேற்கும் என்று எதிர போய் நான் வரவேற்கிறேன்.
வந்த உடனே வர வைக்கிறீங்க.
அண்ணா வாங்கண்ணா, எப்படிண்ணா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு தர்ம அண்ணன் கிட்ட கேக்குறேன்.
ஆமா கேக்குறீங்க.
அப்ப தர்ம அண்ணன் என்ன சொல்றாரு, தம்பி நல்லா இருக்கிற, முதல்ல மண்டபத்தை சுத்தி பார்க்கணும் அப்படி என்று உரைத்த உடனே அந்த மண்டபத்தை நாங்கள் சுத்தி பார்த்தோம், மண்டபத்தை சுத்தி பார்த்தோம், இருக்கிற எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு மீண்டும் இருக்க முடியாத கொலுவுக்கு வந்தோம்.
சுத்தி பார்க்கணும் அப்படின்னு உடனே உடனே சுத்தி பார்த்தீங்க. சுத்தி பார்த்த உடனே ஆ ஆமா ஆ வந்த உடனே ஆ அண்ணா ஓ ஆ அப்படி நம்ம தர்மான கூப்பிடுறாரு.
கொலுவுக்கு வந்தோன்னு என் அண்ணன் கூப்பிடுறாரு, துரியோதனா துரியோதனா இங்க வாயா அப்படின்னு தர்ம அண்ணன் கூப்பிடுறாரு. நானும் கிட்ட போறேன்.
ஆ ஆ
அண்ணா என்னண்ணா என்ன விஷயம் என்ன சமாசாரம் கேட்டா.
கேட்டீங்க.
ஆ துரியோதனா மண்டபத்தை சுத்தி பார்த்தோம், பார்த்துட்டோம்.
ஆ மண்டபத்தை சுத்தி பார்க்கணும். பார்த்துட்டோம்.
பார்த்துட்டு சிறிது நேரம் கோப்பும் கலிப்புமா பாய்ச்சக விளையாடுவோம்.
ஆ சிறிது நேரம் ஆ பாச்சக விளையாடலாம்.
யாரு?
யாரு
எங்க அண்ணன் தர்மநந்தன சொல்றான்டா.
யாரு நம்ம அண்ணன் சொன்னாரு வேணானு.
ஆ நான் அப்பயும் சொல்றேன், அண்ணா பாய்ச்சக ஆடலாம் கூடாது, சூது ஆடுவது கல்லை கொடுத்து க கயவர்கள் செய்யக்கூடிய வேலை.
ஆ ஆ சூதாடுவது கல்லை குடித்து கையவர்கள் செய்யக்கூடிய வேலை.
ஆ சூது ஆடக்கூடாது நான் சொன்னேன்,
ஆ
நீ இந்நேரம் எத்தனை விட்டு தாலி அறுப்பியோ
நான் சொன்னேன்டா. யாத்திரை தாலியா இருப்பேன்.
பின்ன பின்ன
ஆ அண்ணா சூது
அண்ணா
நண்பன் சொன்னாராம்,
ஆடுவது தவறு.
தவறு.
பாச்சி அண்ணன் தருமர் சொல்றாராம்.
நம்ம ஒரு இதிகாசமாக இருக்கக்கூடிய ஒரு ராமாயணத்தை படிக்கலாம், இருக்கக்கூடிய சிவபுராணம் படிக்கலாம், கந்த புராணம் படிக்கலாம்.
ஆ ஆமா கந்த புராணம் படிக்கலாம். ஆ
இதெல்லாம் படிச்சா நம்மளுக்கு வந்து புண்ணியம் சேரும்.
புண்ணியம் சேரும்.
நம்ம சூதாடினா நம்மளுக்கு பாவம் வந்து சேரும்.
சூதாடனா அவன் வந்து சேரும் அப்படின்னு
யார் சொன்னது?
யார் சொன்னது?
நான் சொன்னேன்.
இந்த கம்யூனிட்டியா தான் சொல்லல.
கம்யூனிட்டியா?
இல்லங்க, கண்மணி கண்மணி என் கண்மணி
கண்மணி அப்படி என்று உரைக்கவும், ஆ துரியோதனா எதுக்கு ஒண்ணு சும்மா வாடா, கையை பூச்சி இழுத்து மாமாவை கூட்டு, மாமா மாமாமா கொஞ்ச நேரம் சும்மா லெவலில் சாப்பாடு ஆகிற நேரம் நம்ம சூது ஆடுவோம் அப்படின்னு எங்க அண்ணன் என்ன கூப்பிடுறாரு பையா.
அப்படி என்று உரைக்கவும். ஆ ஆ ஆமா ஆ அவர நேரம் சூதாடுவோம். உன்னை கூப்பிட்டாரு.
பாத்தியா?
ஆ ஆ செய்ய மாட்டேன்.
ஆ நான் என்ன சொன்னேன், அந்த கெட்ட வேலையை நான் செய்ய மாட்டேன், எங்க மாமா இருக்கிறாரு, வேணா உனக்கு நேரம் ஆகணும்னா எங்க மாமாவை வச்சு பாத்துக்கோ அப்படின்னு நான் இருக்க முடியாத சகுனி மாமனை அழைப்பினேன்.
ஆ ஆமா அழுதிங்க.
மாமா போனாரு.
ஆ முதல் ஆட்டம் எவ்வாறு?
முதல் ஆட்டம் அது எவ்வாறு என்றால், அவர் என்ன எங்க அண்ணன் தர்ம அண்ணன், அவர் செல்வத்துல மிகுதியானவர்,
ஆ ஆமா
ஆமா
இருக்க முடியாத நூறு கோடி பொன்மட்டை அந்த முத்து மாலையை வைத்தாரு.
ஆ ஆமா முத்துமாலை முதலே வைத்தார்.
நம்ம என்ன சாதாரண ஆளா?
நம்ம சாதாரண ஆளா?
நாளா இருக்கும்படியானது அதே நூறு கோடி மதிப்புள்ள வாகுவல்யத்தை நான் வச்சேன்.
எப்படி ஆளு? ஆமா நீங்க வச்சீங்க.
முதல் ஆட்டம் ஆடிய வகையில்
ஆ
ஆமா
தர்ம அண்ணா
ஆ
ஆஹா
தோத்துட்டாரு.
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 அப்படி சொல்றான், ஏன்னா வேணாண்ணா, ஏன்னா முத ஆட்டம் ஆடணும்,
ஆ என்ன என்னடா? ஆ
ஆ
ஆடணும் போயிடலாம்.
வாணா ஏந்து போயிடலாம். நல்லபடியா வந்தோம், மண்டபத்தை பாத்தீங்க, கொஞ்ச நேரம் சாப்பிட்டு போலாம்ண்ணா, சூது ஆடக்கூடாதுண்ணா, ஏதோ நீ சொன்ன இந்த முத்துமணியை வச்சு ஆடணும், இதுக்கப்புறம் சூது ஆட வேணாம் வானான்னு கூப்பிடுறேன்.
ஆமா பார்த்தோம். ஆ ஆடக்கூடாதுண்ணா. ஆமா ஆடணும் வாடா. ஆமா ஆ பாத்தியா பாத்தியா?
தம்பி துரியோதனா இருடா கம்முன்னு, இன்னும் ஒரே ஒரு ஆட்டம் அப்படின்னு யாரு கேட்கறது?
யாருக்காக இருக்கா?
எங்க அண்ணன் சொல்றாரு என்கிட்ட.
ஆ உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
நான் அப்ப கூட சொல்றேன் என்னன்னு, அண்ணா சூது ஆடக்கூடாதுண்ணா, நம்ம செய்யக்கூடாதுண்ணா, சந்திர குலத்துல வந்தவங்க அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்றேன்.
ஆ அண்ணா ஆடக்கூடாது, ஏன்னா நம்ம செய்ய தகாதுண்ணா கூட. ஆமா
ஆட ஊர்ற சும்மா கொஞ்ச நேரம் நேரம் போகட்டும் அப்படின்னாரு.
ஆமா அவர் சொல்றாரு.
தம்பி துச்சாதனா, இரண்டாவது ஆட்டம் நாட்டை குறித்து ஒரு ஆட்டம்.
அண்ணா ஆ
ஆட்டம்.
நாட்டை குறித்த ஆட்டமானது ஆட வேண்டும்.
அது எப்படி நாட்டை குறித்த ஆட்டம் என்ற உடனே
எப்படியா? ஆ
ஆ
அந்த நாட்டை வச்சு தோத்துட்டாரு எங்க அண்ணன்.
யாரா அண்ணன் தோத்துட்டாரு.
யாரு?
அண்ணா.
எங்க அண்ணன்.
ஆமா ஆஹா
நாட்டை தோற்றவுடன் மூன்றாவதாக ஒரு ஆட்டம் அண்ணன் என்ன கூப்பிடுறாரு?
ஆ பாரு.
வலுக்கட்டாயமா துரியோதனா,
ஆ
ஆஹா ஆட்டம்.
மூன்றாவது ஒரே ஒரு ஆட்டம், ஆட்களை குறித்து ஒரு ஆட்டம்.
ஆமா
இந்த துரியோதனன் ஜெயித்து வைத்தால்
ஆமா
ஜெயித்து விட்டால்.
அந்த பாண்டவர்களை எனக்கு அடிக்க அடக்கம்.
அடக்க
ஆமா
அதுவே தர்மநாதன் ஜெயித்தால்
ஆ
ஆ அவர்கள்
நம்ம நூறு பேர் அவருக்கு அடக்கம்.
அவருக்கு அடிமை.
அப்ப அண்ணா இது என்னண்ணா இது இது என்ன விளையாட்டு இது?
ஆ
ஆ
சாதாரண பந்து விளையாடுற ஆட்டமா இது?
ஆமா.
இது சூதுனா இது சூது ஆடக்கூடாதுண்ணா அப்படின்ற தம்பி துரியோதனா எதுவும் பேசாத மாமா விடு ஆடுறதுக்குன்னு.
ஆ ஆடக்கூடாதுண்ணா. ஆமா. ஆ பேசாத, விடு ஆ ஆமாங்க.
அப்புறம் மூணாவது ஆட்டம் ஆடிய வகையில் நமக்கே வெற்றி.
நமக்கே ஜெயம்.
ஓ
ஏண்டா கலைமணி, மூணு ஆட்டம் முடிஞ்சுது.
ஆமா முடிஞ்சுது.
அப்பயும் சொல்றேன், என்ன சாப்பாடு ஆகி போச்சு, சாப்பிட்டோமா நீங்க உங்க நாட்டுக்கு போங்க, நாங்க எங்க நாட்டுல இருக்கிறோம் அப்படின்ற.
இதோட ஆய்போச்சு. ஆ போங்க, போறோம். ஆமாங்க.
அப்படின்னா தம்பி துரியோதனா உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம்டா, கடைசியா ஒரே ஒரு ஆட்டம் அப்படின்னா.
ஆ துரியோதனா எனக்கு வேணாம், ஒரே ஒரு ஆட்டம். ஆ ஆ எல்லாத்தையும் தோத்துட்ட.
அண்ணா நீ எல்லாத்தையும் வச்சு தோத்துட்ட, ஏதோ நீ தான் கூட்ட, பாக்குறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, சின்னவன் அவன் ஜெயிச்சுட்டான் அவன் எடுத்துன்னு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆ சின்னவன் ஆமா சொல்லுவாங்களா.
அதனால நான்காவது ஒரு ஆட்டம், பெண்களை குறித்து ஒரு ஆட்டம்.
ஆ கடைசி ஆட்டம். எந்த கம்யூனிட்டி ஆடுவான் பொண்ணுங்களை வச்சு?
ஆ கேளு, நல்லா கேளுடா.
ஆ இந்த கம்யூனிட்டி ஆடுவானா கேட்ட அவன் சொல்றேங்க, உன்ன சொல்றேன், உங்களை சொல்லுவனா?
எங்க அண்ணன் எந்த கம்யூனிட்டி இந்த கம்யூனிட்டியா? எங்க அண்ணன் ஆ எவனாவது பொம்னாட்டி வச்சு சூது ஆடுவானா?
ஆ ஆடுவானா? இந்த கம்யூனிட்டி ஆடுவானா?
ஆட ஆய் ஆட தகுமா?
அங்கங்க. ஆ தகாதுங்க.
தகாது.
ஆ இதோ.
இன்றைய தினம் எங்க அண்ணன் அழைத்தாரு, பெண்களை குறித்து ஒரு ஆட்டம்.
ஆமாங்க. ஆட்டம்.
அது எவ்வாறு என்றால், ஐவருக்கும் ஆடம்பரியாக இருக்கக்கூடிய திரௌபதா தேவி, நீங்க ஜெயிச்சா அந்த அம்மா உங்களுக்கு.
ஆ தேவி. ஆஹா ஆமாங்க.
யாரு? அவன் பொண்டாட்டியே பந்தயத்துல வைக்கிறான்டா, பெரிய மனுஷனா அவன்?
ஆ பாரம்பா ஆ பெரிய மனுஷன் அவரு.
ஆ யார் சொன்னது?
நீங்க தான் பெரிய மனுஷன். ஆ தர்மர் சொல்றாரு.
எங்க அண்ணன் தர்மம் சொல்றாரு, என் பொண்டாட்டியை வச்சு நான் கூத்து சூது ஆடுறேன்.
வேற அவன்கிட்ட மாத்தி விட்டு அப்படியே படு.
எங்கேயாவது நம்பர்.
ஆ நான் சொன்னேன்.
ஆ ஆமா.
அப்படி உரைத்தவுடன்
வினோத்த அது யாருக்கிட்டனா மா.
ஆ
நான்காவது ஆட்டம் ஆடிய வகையில் நமக்கே வெற்றி, நமக்கே ஜெயம்.
நமக்கே ஜெயம். ஆ அண்ணா ஆடி முடித்து விட்டது.
தம்பி துச்சாதனா, நான்கு ஆட்டம் ஆடி முடித்து விட்டோம். ஆ ஆட்டம் முடிஞ்சிருது, ஏந்து
ஆ
வினோத்த.
போலான்னா அவர்கள் ஐந்து பேரும் நம்மளுக்கு அடக்கம்.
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 அந்த ஐந்து பேரையும் கூட்டு அவர் அவருக்கு ஒரு வேலை, அவர் அவருக்கு ஒரு வேலை கொடுத்துட்டான்.
ஆ என்ன வேலை? என்ன வேலை?
ஆ இருக்க முடியாது அண்ணனுக்கு
ஆ
அரண்மனையில் ஆள் ஆள் வருவல.
அரண்மனையில இருக்கிறதுக்கு,
ஆமாங்க.
ஆமா.
அந்த கறி பையனுக்கு விறகு வெட்டுறது, அந்த பச்சை மூஞ்சிக்காரனுக்கு துணி துவைக்கிறது அப்படின்னு அஞ்சு பேருக்கு அஞ்சு வேலையை விட்டேன்.
ஆ ஆ துணி துவைப்பது. அஞ்சு வேலையை கொடுத்தீங்க.
அந்த துரவதா தேவி இருந்தாங்க பாரு நம்ம அம்மா அரண்மனையில.
ஆ
ஆமா.
துரவதா தேவி,
ஆ
ஆமா.
ஏய் பின்னாடி என்ன நடக்கும்னு நினைச்சு பார்த்துட்டு செய்யணும் எந்த ஒரு வேலையும்.
ஓ ஆமாங்க.
பேசினா வாய் இருந்தா எல்லாத்தையும் பேசிடக்கூடாது.
பேசிருத்தா
அந்தகன் பெற்றது அத்தனையும் குருடா, குனிந்து வாயண்டா குருடன் மகனே.
குருடா வாயாண்டா. ஆ நல்ல பையா
நொல்ல பையா, நொல்ல பையா கேட்கலாமா?
கேட்கலாமா? தகுமா தகுமா?
தகுமா? ஏய், நின்று கொண்டு சிறுநீர் இருக்கக்கூடிய ஒரு பெண் என்னை பார்த்து நகைக்க தகுமா?
ஆ பெண் தகுமா?
நான் சும்மா விடுற ஆளா?
சும்மா விடுறாளா?
அப்படி பிரதகாமையனை அழைத்து, தம்பி துச்சாதனா,
ஆ ஆஹா ஆ
அண்ணா.
பிரதகாமையனை அழைத்து நமது அம்மாவாக இருக்கக்கூடிய காந்தாரி அரண்மனை அந்த திரௌபதா தேவி இருக்கிறாங்க,
ஆ ஆ ஆமா.
ஆமா.
அவர்களை போய் கூட்டுன்னு வா
ஆ
ஆ ஆ
அப்படின்னு பிரதகாமையனை விடுத்த உடனே
ஆ
ஆமா.
அங்கு என்ன நடந்தது?
என்ன நடந்தது?
இளவழக்கு.
இடர் வழக்கு.
அப்பயும் பாரு, அங்கேயும் திமிர் கொடையில, அங்கேயும் இளவழக்கு.
என்னது? ஆ.
பாண்ட.